இந்த RSS Ravi, இந்த ஜோக்கர் ரவி அவர்கள் என்னென்ன பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை யோசித்து பாருங்கள். நாம நாஜிகள் தத்துவத்தை பின்பற்றுறோமா? நீ போட்டிருக்கிய ஒரு டவுசரு, அந்த டவுசர் எங்கிருந்து ஆட்டே போட்டு வந்தாங்கன்னு தெரியுமா? ரவி சார், நீங்க உங்களுடைய சகாக்கள் ஒரு கூட்டத்துல கையில கம்பும் தடியுமா நின்னுகிட்டு ஒரு காக்கி டவுசரை போட்டுன்னு திரியுறீங்களே, இந்த காக்கி டவுசர் எங்கிருந்து ஆட்டையை போட்டுன்னு வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? முசோலினிட்டு இருந்து ஆட்டையை போட்டு வந்தது. நீங்க எங்களை பார்த்து சொல்றீங்க நாங்க நாஜிக்கள் அப்படின்னு. ஆசிரியர் தான் அதையும் சுட்டி காட்டினார் அறிக்கையில. இவங்களுடைய சிம்பலே ஸ்வஸ்திக் தானாமே, அதே நாஜி சிம்பல். ஏன்டா நாஜிய சிம்பலா வச்சுக்கிட்டு உடையில முசோலினி பாசிஸ்ட வச்சுக்கிட்டு நீ எங்களை பார்த்து நாஜின்னு சொல்றியா? இதுல அவர் ஆளுநருடைய இன்டர்பிரிட்டேஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மிரண்டுருவீங்க. காரல் மார்க்ஸை பின்பற்றி பிரிட்டிஷ் நம் மீது ஒடுக்குமுறை நிகழ்த்தியதான். காரல் மார்க்ஸ் பிரிட்டிஷ் படிச்சான்றது ஒண்ணு, படிச்சதை பின்பற்றினான்றது ரெண்டாவது, மூணாவது அதை நம்ம மேல திணிக்க பார்த்தான்றது மூணாவது. யார் யார் மீது ஆதிக்கம் செலுத்தியது? இந்தியா முழுவதும் இன்றைக்கும் சாதிய கட்டமைப்பு இறுக்கமாக இருக்கிறது என்றால், இந்த கட்டமைப்பை இறுக்கி வைத்ததில் யாருடைய பங்கு அதிகம் என்றால் வெள்ளக்காரனோடு சேர்ந்து நின்ன பாப்பானுடைய பங்கு தான் அதிகம். வெள்ளக்காரன் என்ன சாதியை படிச்சுட்டா வந்தான்? வெள்ளக்காரன் வந்தான், வந்தவன் தமிழ் படிச்சான், தமிழுக்கு தொண்டு செஞ்சான். படிக்காம இருக்கிறாங்கன்னு பார்த்தா படிக்கிறதுக்கு ஸ்கூல் கட்டினா. ஆனா நீதான் அந்த வெள்ளக்காரன் போய் இவனுக்கு ஏன் ஸ்கூல் கட்டுறீங்க, இவன் இல்லைன்னா அடிமை வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்க மாட்டான், இவன்லாம் அடிமை சாதி, இவனுக்கு நிலத்தை கொடுத்துறாதீங்க, இவன்கிட்ட மட்டும் நிலத்தை கொடுங்க, இவனுக்கு இவனுக்கும் அப்பதான் பஞ்சாயத்து நீடிக்கும்னு வேலையை பார்த்து விட்டது நீதானே. இதையெல்லாம் செய்துவிட்டு இவர் வந்து பேசுகிறார், நாம நாஜிக்கலாம். தந்தை பெரியார் ஒரு அறைகூவல் விடுத்தார், இதுக்கு மேல பொறுத்து பயனில்லை போல தெரியுது, எல்லாம் ரெடி ஆயிருங்க அப்படின்னு. இந்த ரெடி ஆயிருங்க, இது பல மேடைகள்ல சொன்னது திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த செய்தியை ஒருத்தர் கேட்டுட்டாரு. கேட்டவரு டெய்லி திருச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் பத்திரிகையை தூக்கிட்டு இதை படிச்சு என்ன இருக்குன்னு சொல்லுங்க, இதை படிச்சு என்ன இருக்குன்னு சொல்லுங்க, ஸ்டேஷன் மாஸ்டர் கேட்டுட்டே இருந்தாராம். என்னையா தினமும் நீயும் பத்திரிகையை தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து என்ன இருக்கு என்ன இருக்குன்னு. இல்ல இல்ல, எதுக்கு ரெடியா இருங்கன்னு சொன்னார் பெரியாரு. என்னைக்கு ரெடி கோன்னு சொல்றாருன்றதுக்காக தான் கேட்க வந்தேன், இன்னைக்கு எதுவும் சொல்லியிருக்கிறாரான்னு பார்த்து சொல்லுங்க. அப்படி வெறியா இருந்தது தமிழ்நாடு. ஆனால் அது அந்த இடத்தை தாண்டல. கோபம் இருந்தது, வெறி இருந்தது, வெறுப்பு இருந்தது. ஆனால் எல்லாவற்றையும் சமநிலைப்படுத்தி அறிவோடு யோசிப்பதற்கு சொல்லிக் கொடுத்தவர் தந்தை பெரியார். ஆயுதத்தை எடுக்க சொல்லித் தரவில்லை.